ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா வரக்கூடிய புதிய ஆங்கில மாதமான டிசம்பர் மாதத்தினுடைய ஒன்னாம் தேதிக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது ஸோ இந்த காலகட்டங்கள் எப்படி தான் இருக்கு அதுவும் ரிசபராசி நேர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் இப்படியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியை பார்த்து பயன்பெறுங்க ராசி மண்டலத்தில் இரண்டாவதாகவும் சுக்கர பகவானால் ஆளப்படக்கூடிய ராசியாகவும் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தன பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு இணைந்து உங்களுக்கு வந்து செயல்படுறாரு ஸோ சுக்கரன் இப்படி செயல்படுறதுனால இந்த டைம் புத சுக்கர யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கப் போகுது இந்த புத சுக்ர யோகம் அப்படிங்கிறது பொன் பொருள் சேர்க்கையை வந்து அதிகரித்து கொடுக்கும் பொன் பொருள் இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும் அதுவும் பாத்தீங்கன்னா பூமியால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க கம்மியான ஒரு விலையில கம்மியான ஒரு இடத்த வாங்கி போட்டுருந்தீங்க அப்படின்னா கூட அது இப்போ உங்களுக்கு நல்ல லாபத்துக்கு வந்து போகும் கோடிக்கணக்கில் இப்போ வந்து கிடைக்கும் அதன் மூலமாக அதனுடைய விற்பனையால் நீங்கள் நல்ல நிலைக்கு வருவீங்க ஸோ புதிய முயற்சிகள்லேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு வந்து ஒருத்தர் தான் சம்பாதித்து கொடுத்து எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ அப்படிலாம் இருக்காது உங்கள் மனைவி வேலைக்கு போகலாம் பிள்ளைங்க வளர்ந்து பிள்ளைங்க வேலைக்கு போவாங்க அப்பா அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் கிடைக்கும் எல்லாருமே வந்து உங்களுக்கு உதவியாகவும் இருப்பாங்க இது மாதிரியான வாய்ப்புகள் இப்போ கிடைக்கு அதெல்லாம் விட குருவோடைய பார்வை உங்களுக்கு கிடைக்குதுங்க குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது உங்க ராசிக்கு சப்தமஸ்தானத்தை வந்து பதியுது அதனால திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ரசபராசிக்காரங்கெல்லாம் இந்த டைம்ல முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த நவம்பர் எண்டுக்குள்ளே உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரும் சுப செய்திகளை அதிகமாக நீங்க கேட்பீங்க அதாவது இந்த நவம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்க மறக்க முடியாத அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்களானது நடந்திருக்கும் இது வரைக்கும் நடக்காமல் இருந்ததுனா கூட இந்த நவம்பர் முடியறதுக்குள்ளே நிச்சயமாக வந்து நடக்கும் ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு எப்போ வந்து இருக்குது அதில் முதல்ல பார்க்குறது குரு வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கார் இல்லையா அந்த குரு வக்ரம் அடைந்ததுக்கு அப்புறமா என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கப் போகுது அப்படின்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாவது இடத்துல தான் உச்சம் பெற்று வந்து இருந்தார் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ வக்ரமும் வந்து அடைஞ்சிட்டார் ஸோ உங்கள் ராசிநாதன் சுக்கரனுக்கு குரு பகவான் பகை கிரகம் சுக்கிரனுக்கு குரு வந்து பகை அப்படின்றதுனால வக்ர காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும் ஏன்னா குரு வந்து வக்ரமாக இருக்கார் அதனால உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு உங்களுடைய வளர்ச்சிக்கான காலமாகவே இது வந்து இருக்கும் திட்டமிடாமலேயே நீங்க ஒரு சில விஷயங்களை செய்வீங்க நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க இந்த விஷயத்தை நீங்க செய்வீங்க அப்படின்னு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இந்த நவம்பர்ல உங்களுக்கு நடந்திருக்கும் நிறைய காரியங்கள்ல வெற்றிகள் கிடைச்சிருக்கும் தொழில திடீர் முன்னேற்றம் இருக்கும் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்திருப்பீங்க உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும் ஸோ ஈஸியாக உங்களுக்கு இதெல்லாம் வந்து கிடச்சிருக்கும் இந்த டைமில் நம்ம அதை செய்யலாமா அப்படின்ற நம்மளுடைய சிந்தனைக்கு கூட வந்திருக்காது அந்த விஷயங்கள்லாம் கூட இப்போ நடந்து முடிஞ்சிருக்கும் இன்னுமே கூட உங்களால் இருக்க முடியாது அது நடந்து முடிஞ்சது வந்து நமக்கு தானா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கு பண தேவை எவ்வளவு இருந்தாலும் உடனுக்குடன் பூர்த்தியாகும் ஸோ ரசபராசிக்காரங்க கவலைப்பட தேவையில்ல வெளிநாட்டு முயற்சிகளும் உங்களுக்கு அப்படி தான் நல்ல பலன் கொடுக்கும் வெளிநாடு போகணும் அப்படின்ற யாராக்காத ஆசை இருக்குன்னா ரசபராசிக்காரங்கெல்லாம் இந்த டைம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா முயற்சிகள் பலன் கிடைக்கும் முயற்சி பண்ணாமல் கிடைக்காது முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும் சுக்கர பகவான் அடுத்தபடியாக பார்க்கையில் ராசிக்கு இப்போ வந்திருக்காரு ஸோ ராசியில் சுக்கரன் இருக்கிறார் ராசிநாதன் சுக்கரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை வந்து பார்க்குறாரு ஸோ உங்கள் ராசி ராதன் ராசியே பார்க்குறாருங்க ஸோ நல்ல ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பின் மூலமாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு நிறைய யோகங்களானது கிடைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு கோல்டன் டைம்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான நேரம்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்கும் அதுவும் இந்த நவம்பரோட இறுதிக்குள்ளேயே இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்கள் ராசியை பார்த்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாங்க நிறைய திருப்பங்கள் இருக்கும் நல்ல ஒரு நேரமும் கூட அது மட்டும் இல்லாமல் சூரியன் மற்றும் செவ்வாயோட சுக்கரனும் வந்து இணைஞ்சிருக்குவாரு இதனால் சுக்கரமங்கல யோகமும் இந்த டைமில் இருக்குது ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது தான் என்ன மாதிரியான வகையில் நல்லது நடக்கும் உங்களுக்காக இருந்தாலும் சரி உங்களுடைய உடன்பிறப்புகளுக்காக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து சூப்பராக நடக்கும் திருமணம் நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்கா திருமணம் வந்து இப்போ தடை இல்லாமல் நடக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களா இப்போது விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி போடுவீங்க அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் ஸோ அது நீங்கள் செஞ்சாலும் உங்களுடைய அண்ணன் தம்பி இருந்து செஞ்சாலும் உடன்பிறப்புகளுக்கும் இது வந்து நல்லா டைமிங் தான் உங்களுடைய எனர்ஜி பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல சிறப்பை கொடுக்கும் ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரே இடத்துல இருக்கீங்க ஒரே வீட்டில் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுவும் அது நடக்கும் ஸோ எனக்கு தானே ராசி நல்லா இருக்குது நட்சத்திரம் நல்லா இருக்குது அப்படின்றீங்க எப்படி அவங்களுக்கு நடக்குது அப்படின்னா அது எல்லாமே நீங்கள் ஒரே ஃபேமிலியில் இருக்கும் பொழுது அவங்களும் அதை அதனுடைய பலன்களை வந்து அடைவாங்க ஸோ ஒரு நல்ல நேரம்தான் ரெண்டு பேருமே சேர்ந்தே ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அடுத்ததாக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வராங்க தனுசு ராசிக்கு செவ்வாய் இருக்கிறார் இப்போ உங்கள் ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் இவர் அஷ்டமத்துக்கு வராரு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும் டைமுக்கு சாப்பிட முடியாது நல்லா தூங்க முடியாது நல்லா வந்து ஆக்டிவாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான நேரம் கிடைக்காது வீட்டில் பேசுறது கூட நேரம் கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க ஸோ சரியாக தூங்குல சரியாக சாப்பிட்ல அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு எல்லா நோயுமே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வந்துடும் ஸோ இந்த ஆரோக்கிய தொலைகள் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கூடவே பார்த்திங்கன்னா மனசுலேயும் ஒரு கலக்கம் வந்துடும் மருத்துவ செலவும் சேர்ந்தே வந்துடும் ஸோ நீங்கள் சேமித்து வைத்த சேமிப்புகள் எல்லாமே கரையுதே அப்படின்னு கவலைவாக இருப்பீங்க ஏன்னா இது வந்து இந்த டைமில் நடக்கும் தொழில் வளர்ச்சி ஆகும் பொழுது அந்த தொழிலுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவான ஆட்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அதனால ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க ரசபராசி நேர்கள் வாகனங்களில் போறீங்க அப்படின்னா கவனமாக போங்க ஏன்னா நைட் நேரம் ட்ராவல்லாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க ஏன்னா ஏற்கனவே தூக்கம் இல்லை நல்ல சாப்பாடு இல்லை அப்படிங்கும் பொழுது ஆரோக்கியத்தில் ஏற்கனவே பிரச்சனை இருக்கும் ஸோ அந்த ஆரோக்கிய பிரச்சனையோடு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறது அந்தளவுக்கு சேஃப் கிடையாது முடிஞ்சளவுக்கு யாராவது கூட வந்து கூட்டிகிட்டு போங்க இதுதான் நல்லது இடமாற்றம் வேணும் ஊர் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் எதிர்பாராமே இப்போ கிடைக்கும் நல்லது நடக்கும் அதே பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு புதன் வராரு ஸோ இவ்விருச்சக ராசிக்கு புதன் வரக்கூடிய நேரம் உங்கள் ராசிக்கு ரெண்டு அஞ்சு இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் புதன் அவர் பார்த்திங்கன்னா சப்தமஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நேரம் பொருளாதாரத்தில் நிறைவுகள் ஏற்படக்கூடிய நேரம் நம்ம முன்னாடியே சொன்னேன் இல்லையா மண் பூமி இதெல்லாம் வாங்கி போட்டிருந்தீங்க அப்படின்னாலும் அதை விற்றீங்கன்னா நல்லா லாபம் பார்க்கலாம் இல்லை இன்னும் வாங்கவே இல்லை அப்படின்னா அதெல்லாம் வாங்குறதுக்கான யோகம் கிடைக்கும் ஸோ வீடு மனை இதெல்லாம் வாங்கி போடலாம் அதுக்கெல்லாம் அமைப்பு இருக்குது உங்கள் கூட இருக்கக்கூடிய வகையில் மாமன் மைத்துணன்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வழியில் ஏதாவது ஒரு மனக்கசப்பு உங்களுக்கு வந்து ஏற்படும் அந்த மனக்கசப்புகள் வந்து ஏற்கனவே வந்து ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் மாறும் ஏற்படலை அப்படின்னா ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க பயணங்கள் இந்த டைமில் இருக்குது இந்த பயணங்களானது உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் ஏற்பட போகுது ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு டேர்னிங் அப்படின்னு சொல்லலாம் ரிசபராசிக்காரங்களுக்கு அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து சிறப்பாக இருக்க போகுது அதை பற்றி நம்ம வரக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து சூப்பராக இருக்குது நல்ல தகவல்கள் கிடைக்கும் வியாபாரம் செய்கிறவங்க தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே ரசபராசிக்காரங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் ஸோ உங்களுக்கு வந்து வேலை பார்த்திங்கன்னா பரபரப்பாக போகும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா உயரதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் அந்த ஆதரவின் மூலமாக உங்களால் நிறைய விஷயங்களை செய்ய முடியும் உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன் கலைத்துறையில் அப்படி அப்படிதான் நிறைய நண்பர்கள் மூலமாக நன்மை கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அதாவது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படின்றத நாலு பேருக்கு தெரியப்படுத்தும் பொழுது தான் உங்களை அவங்க வந்து தேடி வருவாங்க ஸோ அந்த மாதிரி அளவுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துங்க கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெலாம் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அக்கறை அதிகமாகும் நம்ம இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு அக்கறை எடுத்து படிப்பீங்க ஸோ அந்த அக்கறை தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றிகளை வந்து கொடுக்க போகுது ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கல்வி பயிலக்கூடிய நேரங்களில் அக்கறை இல்லாமல் இருப்பாங்க படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு சோம்பேறித்தனம் தான் உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க தோல்விகளை வந்து கொடுத்துட்டு இருக்குது அதனால் இந்த நேரம் ரிசபராசி நேர்களுக்கு அக்கறை அதிகமாகவும் நிறைய ஆர்வம் எடுத்து படிப்பீங்க படிக்கிறதுனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் குறிப்பாக பெண்களுக்கு ரிசபராசியுடைய பெண்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் நவம்பருடைய இறுதிக்குள்ள அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்தை மட்டும் பார்த்துட்ருக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் சிறப்பாக வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போவீங்க ஏன்னா எல்லாமே நீங்கள் தான் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் தான் உங்களுடைய குடும்பம் வந்து நல்லா இருக்கிறதும் நிறைய கஷ்டப்படுறதும் ஸோ பெண்களுடைய கையில் தான் இருக்குது அந்த குடும்பம் வந்து நல்லபடியாக இருக்கிறது அந்த மாதிரி ரிஷபராசியுடைய பெண்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் முன்னேற்றம் இருக்குது அது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இது வரைக்கும் நீங்கள் கொடுத்து ஏமாந்துருக்கலாம் ஆனால் இனிலாம் அப்படி இருக்காது வர வேண்டிய பாக்கிகள் யாருக்கும் பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கூட இதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நவம்பருடைய இறுதிக்குள்ளேயே வந்து நடந்துடும் கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குது அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவானை வழிபாடு செய்யுங்க ஸோ ராசி அதிபதி ராசியே வந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றதுனால சுக்கரனை வழிபாடு செய்யுங்க சுக்கரனை நீங்கள் எந்தளவுக்கு ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை இருக்குது பணம் கொட்டும் சுக்கர பகவான் தான் நல்ல நிலைக்கு வந்து இருக்கணும் சுக்கரன் நல்லா இருந்தார்னா தான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அதனால் சுக்கரனை வழிபாடு செய்யுங்க மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை அதனால் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும் அதிகமாக வந்து பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த பதிவில் கண்டிப்பாக நிறைய தகவல்களை ரசபராசினியர்களை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு என்ன நடக்கப் போகுது என்ன மாதிரியான எளிமையான பரிகாரங்கள் செய்யணும் என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க ஸோ அந்த வரிசையில் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டுருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்